இரும்பாடி காசி விஸ்வநாதர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே அமைந்துள்ள இரும்பாடி கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த காசி விசாலாட்சி அம்மன் சமேத காசி விஸ்வநாதர் திருக்கோயில் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவையொட்டி அதிகாலையிலேயே மகா கும்பாபிஷேக நிகழ்வுகள் யாக பூஜைகளுடன் தொடங்கின. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் மேலதாளங்கள் ஒலிக்க திருக்கோயில் கோபுர கலசத்திற்கு புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி வைத்தனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் இரும்பாடி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகம் முடிந்த பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதங்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவுக்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாக அதிகாரி கார்த்திகை செல்வியுடன் இணைந்து கிராம முதன்மைக்காரர் நாகேந்திரன், கிராம பொருளாளர் ராஜாராம், ஒன்றிய கவுன்சிலர் தியாக முத்துப்பாண்டியன் மற்றும் இரும்பாடி கிராம பொதுமக்கள் ஆகியோர் சீரும் சிறப்புமாக செய்திருந்தனர்.
எல்லாம் வல்ல இரும்பாடி இணையதளத்தின் வாயிலாக மூன்று கடாட்சத்தையும் எல்லாம் வல்ல.
ருத்ராய நம காலாய நம
காலாய நமோ கணவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நம பல ஸ்வாஹா.
தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி நீலகண்டாய சர்வேஸ்வராய
மிருத்யுஞ்சயாய சதாசிவாய கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வஸ்திராகுதி தீபம் தரிசயாமி அமிர்தா அமிர்தோத்பவே. ஸ்ரீ காசி சமயம் கிராம பொதுமக்கள் அனைவரும் உடனடியாக கோவிலுக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். கும்பாபிஷேக கும்பாபிஷேக விழாவானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஹரஹர மகாதேவா காசீஸ்வர காசி விஸ்வநாத சமேதர்கள் இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் கிராம பொதுமக்கள் நேரத்தில் தீர்த்தம் இருப்பதால் கிராம பொதுமக்கள் அலங்கார கிராம பொதுமக்கள் அனைவரும்.
மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜாதிராஜாய பிரசஜ்ஞசாயினே நமோ வயோ வைஷ்ரவணாய குரு ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர.
நமாகிரண்யவாகவே ஹிரண்யவருணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யபதய அம்பிகாபதய உமாபதய பசுபதய நமோ நமः. நாதாய நாதாய பிரதக்ரதாயன நமாமயம் ஸ்ரவணாய குருமக சரகாமாதாமகாமாயமயோக ஆமே ஸ்ராவே பகவனோததாது ஸ்ரீராய வைஸ்ரவணாய நாராஜாய நமः.
இந்த யாகத்தை சுத்தி வாங்க. சுத்தி வந்து அம்மன் கொஞ்ச நேரத்துல அபிஷேகம் நடக்கிறது, பல அபிஷேகம் நடக்கிறது. அந்த அபிஷேகங்களை.
மாவட்ட கழக செயலாளரும் அவர்கள் வருகின்ற பாதையில் இருக்கக்கூடிய இருசக்கர வாகன.
சகதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகணே சிஸ்தாயாமி அஸ்வா காசி விசாலாட்சியம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி ஜீரணோதாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேகாரோக்கிய ஐஸ்வர்யாணம் அபிவிருத்தியர்த்தம். ஓம் நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய
திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமஹ. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் போற்றி புகழ்ந்து நில்லாவோம் பூசுவன் ஞான சம்பந்தன் நேற்றி தடனுடல் உற்ற.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளோ எண்ணில் நல்ல கதிக்கு.
மங்கையர்க்கரசி.